தமிழ் இலக்கிய பேரவையின் வெள்ளி விழா ஆண்டில் நடைபெறக்கூடிய இந்த ஒரு சிறப்பான நிகழ்வில் நானும் கலந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வை முன்னெடுக்கின்ற தமிழ் இலக்கிய பேரவையினுடைய தலைவர், செயலர் மற்றும் நிர்வாகிகள், புரவலர் அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்களுக்கு இன்றைக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாணவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? சத்தத்தே காணோம். தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்கீங்களா, சந்தோஷம் இல்லையா? ஆனாலும் ஒரு சின்ன வருத்தம் இருக்கும், ஏன்னா இன்னும் ஒரு மார்க் எங்கே போச்சு அப்படின்ட்டு. அப்படி தானே? நான் நல்லா தான் எழுதியிருந்தேன், வாத்தியார் தான் கை வரல. ஏன்னா எல்லாருமே ஆசிரியராக இருக்கிறாங்க, மன்னிக்கணும். நான் நல்லா தான் எழுதியிருந்தேன். தொண்ணூறு நூறு மார்க் வாங்குறவனும் அதே தான் சொல்லுவாங்க, முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி பாஸ் பண்ணவனும் அதே தான் சொல்லுவான், நான் நல்லா தான் எழுதியிருந்தேன், அவர் கொஞ்சம் நல்லா போட்டிருக்கலாம் மார்க் அப்படின்ட்டு. இது வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்வான நேரம். இந்த தொண்ணூற்றி ஒன்பது மா மதிப்பெண் பெறுவதற்காக உழைத்த உங்களுடைய ஆசிரியர்கள், உங்களுடைய அதற்கு உது உறுதுணையாக இருந்த உங்களுடைய பெற்றோர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, எங்கள் காலத்தில், எங்கள் காலம்னா பெரிய சங்க காலம் கிடையாது, எண்பத்தி நாலு டென்த்து, எண்பத்தி ஆறு வந்து டுவெல்த்து, அந்த நேரத்துலலாம் தொண்ணூறு மார்க் வாங்குறதே பெரிய விஷயம். எதில்? மேக்ஸில், கணிதத்தில் தொண்ணூறு மார்க் போடுறதே பெரிய விஷயம். ஆனால் இப்போ நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பது மார்க் வாங்கியிருக்கீங்க தமிழில். அதனால் இந்த காலகட்டம் வந்து காலமும் மாறி இருக்குது, சூழல் மாறி இருக்குது, படிப்புக்குரிய அந்த நேரமும் உங்களுக்கு நிறையா இருக்குது. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, இப்போ நான் மாணவனாக பிறந்து இந்த பள்ளியில் படிச்சிருந்தா இன்னும் கூட நல்ல மார்க் வாங்கி நல்ல ஒரு பதவிக்கு போயிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இது நியாயமான எண்ணம் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? படிக்கும்போது ஒழுங்காக படிச்சிருந்தேன்னா இப்படி வந்து நீ பேசியான்னு ஒருத்தர் கேட்குறாரு. அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் இப்போ நான் படிக்கும்போது என்ன அப்படின்னா, அந்த எண்பத்தி நாலு எண்பத்தாறு காலகட்டத்தில் அந்த பள்ளி வந்து எங்கள் நான் ஒரு கிராமத்துலேருந்து ப படித்து வளர்ந்து வந்தவன். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சர் தான். இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, குறைவான நேரத்தில் நிறைவாக பேசணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து எனக்கு வந்து ஒரு முயற்சி தான் நினைக்கிறேன். ஏழு கிலோமீட்டர் போகணும், ஏழு கிலோமீட்டர் வரணும், ஏழு ஏழு பதினாலு கிலோமீட்டர் போய் படித்து வரணும். ஆனால் இப்போ உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா வசதி, வாசலில் ஒன்று ஆட்டோ இருக்கும், இல்லாட்டி பைக் இருக்கும், கையில் சாப்பாடு கொடுத்துருவாங்க. வரும்போது அதே மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்து ஏன் வந்து மதிப்பெண் கம்மியாக வாங்குறீங்க, நூறுக்கு நூறு வாங்கலாமே அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து ரெண்டு விஷயம் வந்து நம்ம பார்க்கணும். பெண் பிள்ளைகளாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, சாயந்தரம் வந்தோடனே சீரியல் பார்ப்பீங்க, அப்படி தானே? ஆமாவா இல்லையா? இல்லைன்னு சொல்கிறவங்க கைதுங்க.
சீரியல் பார்க்க மாட்டீங்களா? உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அனைவருடைய கைதட்டலும் கொடுக்கலாம். பெண் பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா யூடியூப் பார்ப்பாங்க, அப்படி தானே? கண்டதையும் பார்ப்பாங்க. என் பையெல்லாம் என்ன பண்ணுவான் பார்த்துட்டு, எனக்கு அப்பா எனக்கு இந்த இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கொடுங்க அப்படிமா. படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். இவங்களுக்கு எனக்கு இவ்வளோ ஒன்று வாங்கி கொடுக்கணும், மாதத்தில் ஐநூறு ஆயிரத்துக்கு ஆர்டர் போட்டுருவான். இந்த மாதிரி எனக்கு பண்ணணும் அப்படின்ட்டு இருக்க வேண்டியதான், அறிவு தேடல் இருக்க வேண்டியதான். ஆனாலும் படிப்புங்கிறது முக்கியம் இல்லையா? கண்டிப்பாக அந்த மாதிரி அதில் உயர்வான ஒரு நிலைக்கு வரணும். நேரம் போதவில்லை என்று சொல்பவர்கள் தான் உயர்ந்திருக்கிறாங்க, பேசப்பட்டிருக்கிறாங்க. நேரம் போகலை அப்படின்னு சொல்றவங்க பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். நேரம் போதவில்லை அப்படிங்கிறவங்க வந்து உண்மையிலே ஒரு உயர்வான நிலைக்கு போயிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாட்ஸ்அப்பை வாட்ச் பண்ணாதீங்க, ஃபேஸ்புக்கை நோஸ்கட் பண்ணுங்க, எக்ஸ் தளத்தை எக்ஸ்பைரியில் போடுங்க, இன்ஸ்டாகிராமை அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. இப்படி பண்ணீங்கன்னா இந்த நாலுலையும் உங்களுடைய பெயர் வரும், புகழ் வரும், நீங்கள் பேசப்படுவீங்க. அப்போ உயர்வான ஒரு இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. செய்வீங்களா? செய்வீர்களா? இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ரைட்டு. படிக்கிறத வந்து விருப்பப்பட்டு படிக்கணும். என்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, தமிழில் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போகும்போது, காலேஜ் போகும்போது தமிழில் தான் எடுக்கணும் அப்படின்ட்டு. எங்கள் அப்பா என்ன சொன்னாங்க, அவர் வாத்தியாராஜா, அதனால் அவர் சொல்கிறது தான் கேட்கணும். நல்ல ப மதிப்பெண் எடுத்திருக்கிறேன், அதனால் கெமிஸ்ட்ரி படி, வேதியியல் துறையில் போகலாம் அப்படின்ட்டு வேதியியல் படித்தேன். அப்புறம் என்னென்னமோ படித்தேன். இப்போ என்னென்னா ஒரு தனியார் துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் இதே இது தமிழ் துறையில் போயிருந்தேன் அப்படின்னா ஒரு மதிக்கத்தக்க முனைவராக, பேராசிரியராக இன்னும் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதனால நீங்கள் விருப்பப்பட்ட பாடத்தை படிங்க, விருப்பப்பட்டு படிங்க. படிக்கிறத வந்து கால நேரத்தோடு படிங்க, அட்டவணைப்படுத்தி படிங்க. இந்த நேரத்தில் இதை தான் படிக்கணும் அப்படின்ட்டு. எல்லாருக்குமே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் கொடுக்கப்பட்டிருக்குது. எங்களை மாதிரி ஒரு எழுத்தாளர் என்ன சொன்னார்னா, நாற்பது புத்தகம் எழுதியிருக்கிறாரு. நான் ஒரு நாலஞ்சு புத்தகம் எழுதியிருக்கிறேன், நாற்பது புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, செல்போன் நான் பார்க்கவே மாட்டேன், அது பேசுறதுக்கு த அந்த ஒரு கருவியாக மட்டும்தான் பயன்படுத்துகிறேன் தவிர வேற எதுவும் பார்க்க மாட்டேன், டிவியை சுத்தமாக பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவருக்கு நேரம் கிடைக்குது. எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான் கொடுத்துருக்குறாங்க, அவருக்கு நேரம் கிடைக்குது. ஆனால் நமக்கே நேரம் கிடைக்கல. கிடைக்கிற நேரத்தை வந்து கவனமாக பயன்படுத்தணும், பயனுள்ளதாக பயன்படுத்தணும். கல்வி தான் நமக்கு வந்து ஒரு அழிவில்லாத செல்வம். மற்ற செல்வங்கள்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கும், நாளை கழிஞ்சு போகும். இதுதான் வள்ளுவர் சொல்றாரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அப்படின்ட்டு. அதனால நீங்க படிங்க, படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குது, வானம் அளவு கொட்டி கிடக்குது. எங்களுடைய மோட்டோ என்ன அப்படின்னா, தொடுவானம் கலை இலக்கிய பேரவையுடைய மோட்டோ சிறகை விரி வானமே இல்லை. நீங்களும் சிறகை விரித்து பறந்தீங்கன்னா நிச்சயமா ஒரு உயர்வான இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத சொல்றேன். இதுக்கு முயற்சி கண்டிப்பாக வேணும். வெறும் முயற்சி மட்டும் பத்தாது, பயிற்சியும் வேணும். முயற்சி, பயிற்சி, முயற்சி ப்ளஸ் பயிற்சி ஈக்குவல் டு வெற்றி அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மீண்டும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள், வளருங்கள். நன்றி, வணக்கம். சிறகை விரி வானமே இல்லை.